ஒரு பண்டிதர் ஒரு வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ ஒரு சின்ன பையன், ஒரு எட்டு வயசு பையன் அங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அப்போ அந்த பையனை பார்த்து சொல்கிறாரு, என்னோட அறிவு மூலியமாக சொல்கிறேன், இந்த பையன் வந்து கல் உடைக்க தான் போவானே தவிர இவனுக்கு கல்வியே வராது, இவன் மண்டையில் ஏறாது, இவனை படிக்க வைக்காதீங்க அப்படின்னு அவங்க தாய் தந்தையர்கிட்ட சொல்கிறாங்க. இது அந்த சின்ன பையன் மனசில் பதியுது. நாட்கள் கடக்குது. அந்த பையன் ரொம்ப சிறப்பாக படித்து ஒரு டாக்டராகவும் ஒரு ஹாஸ்பிட்டலையும் நிர்வகிக்கக்கூடிய திறமையிலையும் இருக்கார். இந்த பண்டிதர் வந்து முப்பது வருஷம் கழித்து ஒரு வயதான ஒருவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கிட்னியில் கல் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றார். அப்போ அதை வந்து இப்போ ஸ்பெஷலாக இவருக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை காப்பாற்றுறாங்க. அப்போ அந்த அந்த வயதானவர் வந்து அந்த டீனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போய் பார்க்குறார். எனக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நீ உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லை, ஆனால் உங்களை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் நீங்கள் தான், ஏன்னா நீங்கள் வந்து கல்லுடைக்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி எனக்கு எனக்கு எடுத்து நீங்கள் சொன்னீங்க, ஆனால் உங்கள் கிட்னியில் இருக்கிற கல்லை தான் நான் உடைக்க போகிறேங்கிறது உங்கள் அறிவுக்கு எட்டலை பார்த்தீங்களா அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ தான் அந்த வயதானவருக்கு புரிஞ்சுது, நாம் எட்டு வயசில் இந்த பையனை தான் முப்பது வருடத்துக்கு முன்னாடி இந்த பையனை தான் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு. அந்த பையன் எவ்வளோ உணர்ந்து படித்ததுனால தான் அவர் சொன்னார். அப்போ கல்வியை நாம் மகத்துவம் எவ்வளோ பெரிய விஷயம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு அதிவீர பாண்டியன் சொல்லியிருக்கார். அப்போ க கல்விங்கிறது எத்தனை அவசியமான ஒரு விஷயம்.